தன்னால் உருவாக்கப்பட்ட அதர்வண வேதத்தின் சக்தியை கொண்டும் எல்லாம் வல்ல ஈசனையும் சக்தியையும் முதற்கடவுளாக உருவேற்றி பாசுபதாஸ்திரம் என்று சொல்லப்படும் சிவபாணத்தை உலகிலேயே மிகவும் சக்தி மிக்க ஒரு அஸ்திரமாக மாற்றுகிறார். பாசுபதாஸ்திரம் எல்லாம் வல்ல பரமேஸ்வரனால் உருவாக்கப்பட்டு ராமாயணத்தில் இராவணனின் மைந்தன் மேகநாதனுக்கும் மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கும் அஸ்வத்தாமனுக்கும் கொடுக்கப்பட்டது. மற்ற அஸ்திரங்களை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது. தன்னை விட பலம் அதிகம் கொண்ட எதிரியின் மீது மட்டுமே இதை பயன்படுத்த வேண்டும். தர்ம வழியில் நடப்பவர்களால் மட்டுமே இதை எதிரிகள் மீது பயன்படுத்த முடியும். எப்படிப்பட்ட இலக்கையும் அழிக்க வல்ல பாசுபதாஸ்திரம் கொண்டு பாண்டவர்களை அழிப்பேன் என்று சூளுரைக்கிறார் அஸ்வத்தாமன். பாசுபதாஸ்திரம் மற்றும் நாராயணாஸ்திரத்தை முறையாக கற்றபின் தன் தந்தையிடம் பிரம்மாஸ்திரத்தையும் கற்றுக்கொள்கிறார். துவாபர யுகத்தில் மும்மூர்த்திகளின் அஸ்திரங்களை பெற்ற ஒரே மாவீரனாக திகழ்கிறார். ராமாயணத்தில் இராவணனின் மகன் இந்திரஜித்துக்கு பிறகு மூன்று அஸ்திரங்களையும் வரமாக பெற்றவர் அஸ்வத்தாமன் மட்டுமே. துரியோதனனுக்கு பக்கபலமாக இருக்கும் ஏழு அதிமகாரதிகளில் இவரும் ஒருவர்.